Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கும் வார்த்தை ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனம். தீர்க்கதரிசி எலிசா ஒரு சகோதரியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி? எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? உன் வீட்டிலே உன்னிடத்தில் என்ன இருக்கிறது? இரண்டு கேள்விகளை ஒரு சகோதரியிடத்திலே எலிசா தீர்க்கதரிசி கேட்கிறான். இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் அறிந்த ஒரு சம்பவம். தீர்க்கதரிசிகளில் புத்திரரில் ஒருவருக்கு மனைவியாக இருந்த ஒரு சகோதரி. சம்பவத்தை பார்க்கும் பொழுது இரண்டு பிள்ளைகள், கணவர் இறந்து போகிறான். இறந்து போகக்கூடிய சூழ்நிலையிலே அந்த வீட்டிலே அந்த சகோதரி பிள்ளைகளை வைத்து மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். கடன் பாரம், வெளியே சொல்ல முடியாத துக்கம், வேதனை. இதற்கு மத்தியிலே தீர்க்கதரிசி அந்த சகோதரியை பார்த்து கேட்கிறார். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே தீர்க்கதரிசிகளிலும் பெரியவர், யோனாவிலும் பெரியவர் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? அந்த ஸ்திரீ ஒரு வார்த்தையை சொல்லுகிறாள். என் கணவர் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை நீர் அறிவீர். தீர்க்கதரிசியாகிய எலிசாவே, என் கணவர் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தார் என்பதை நீர் அறிவீர். ஆனாலும் இந்த கடன் பாரத்திலிருந்து என்னால் மீண்டு வர முடியவில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே வாழ்கிற நமக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நீயோ பிறருக்கு கடன் கொடுப்பாய். ஆனால் இந்த சகோதரிக்குள்ளாக கடன் பாரம் ஒரு பக்கம் மனதை வேதனைப்படுத்துகிறதா இருக்கிறது. மறுபக்கத்திலே கடனின் நிமித்தமாய் கடன் கொடுத்தவர்கள் இரண்டு பிள்ளைகளையும் அவர்கள் அடிமைகளாய் கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நேரத்திலே தீர்க்கதரிசி கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரே ஒரு காரியம், அந்த சகோதரனுடைய வீட்டிலே அந்த சூழ்நிலையை அவள் சரியாய் தீர்க்கதரிசியிடத்திலே சொன்னாள். என் வீட்டிலே ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம் இருக்கிறது. உண்மையை சொல்லுகிறாள். என் ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் இந்த காலை வேளையிலே நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறது உண்மை.
தேவனுடைய பிள்ளைகள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை ஒவ்வொன்றும் உண்மையாய் வெளிப்படும் என்று சொன்னால், அந்த சகோதரனுடைய வாழ்க்கையில இருந்த அந்த சிறையிருப்பாகிய கடன் ஒரு நொடி பொழுதிலே தேவன் மாற்ற வல்லமை படைத்தவர் என்பதை தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் வெளிப்படுத்தினார். நம்முடைய தேவன் நம்மை விசாரிக்கிறவர். ஒரு வார்த்தை கேட்கிறான் தீர்க்கதரிசி, நான் உனக்கு என்னசெய்ய வேண்டும்? அதே போலதான் ஆண்டவர் இந்த காலை வேளையில் உங்களையும் பார்த்து கேட்கிறார், நான் உனக்கு என்னசெய்ய வேண்டும்? வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைக்கு பார்த்து சோர்ந்து போய் கிடக்கிறாயே, நான் உனக்கு என்னசெய்ய வேண்டும்? உன்னிடத்துல என்ன இருக்கிறது? இருக்கிறது என்னிடத்திலே சொல்லு, நான் உனக்கு அற்புதமாய் உன்னை நடத்துகிற தேவன். ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நம்ம பார்த்து சொல்லுகிறார், நம்மிடத்துல கேட்கிற தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறு ஏழில வார்த்தை சொல்லுகிறது, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உன் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பங்களினாலும் தேவனிடத்துல தெரியப்படுத்து, கர்த்தரிடத்துல தெரியப்படுத்து. தேவனிடத்துல நாம் நம்முடைய காரியங்களை அறிக்கை செய்யும் பொழுது அந்த காரியங்கள் தீர்க்கதரிசியின் மனைவிக்கு எப்படி ஒரு அற்புதத்தை அந்த நாளிலே தேவனுடைய வார்த்தை செய்ததோ அதுபோல இன்றைக்கும் அற்புதமாய் கர்த்தருடைய வார்த்தை இந்த காலை வேளையிலே புறப்பட்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை நிறைவாக்குகிறதா இருக்கிறது. தேவனிடத்தில் அறிக்கை செய்வோம், உண்மையாய் கர்த்தருக்கு முன்பதாக இருப்போம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபது சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அப்படியாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you. Amen.